நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. நான் பல விழாக்களில் பேசுகிற வாய்ப்புகளை சந்தித்திருந்தாலும் கூட இந்த விழாவினுடைய துவக்கத்திலேயே நான் மகிழ்ச்சி அடைந்த விஷயம், எசன்ஸ் மார்ட் என்று வைத்திருந்தாலும் கூட பேச்சிலும் கூட இவ்வளவு எசன்ஸாக கொடுக்க முடியும் என்று நான் எங்கும் கருதியதில்லை. அவ்வளவு எசன்ஸ் என்று சொன்னால் அவ்வளவு ரத்தின சுருக்கமாக சாற்றை பிழிந்து கொடுத்தது போல ஒரு நல்ல அறிமுக உரையை எனக்கு முன்னால் ஆற்றி, சேவை என்கிற தத்துவம் தானே ராமாயணத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்து. ஒரு மனிதன் இன்னொருவனுக்கு உதவுவது, எங்கிருந்தோ வந்த இரு ஆண்களுக்கு யாரென்றே தெரியாத விலங்கினத்திலே பிறந்த அனுமனும் சுக்ரீவனும் தன்னுடைய வானரப்படைகளை கொடுத்து அவனுடைய மனைவியை கவர்ந்து சென்ற ராவணனுடைய குழுவை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக செய்த அந்த எதுவும் எதிர்பார்க்காத பிரதிபலன் பார்க்காத சேவை ஒன்றுதானே ராமாயணம் இந்த உலகத்திற்கு தந்திருக்கிற மிகப்பெரிய சாறு. அந்த சாற்றை சேவையின் தத்துவத்தை மிக அழகாக பேசி எனக்கு முன்னால் அறிமுகம் செய்து வைத்த அன்பிற்கினிய ஐயா திரு முத்தையா செட்டியார் அவர்களே, மிக அழகான முறையில் இந்த விழாவிலே தலைமையேற்று அமர்ந்திருக்கிற, அதாவது சிறப்பா சொல்லணும்னா நல்லா அறிமுகம் பண்ணாங்க அண்ணே. நான் வந்து ரொம்ப அழகா நீங்கெல்லாம் கேட்கறிய மகிழ்ச்சியா இருக்கு. மழை வர்றது மாதிரி இருந்துச்சு, அப்புறம் நான் ஒரு நகைச்சுவை மழை வந்தோன்னா அந்த மழை வேண்டாம்னு ஆஹ் நிறுத்தி வச்ச மாதிரி தேங்காய் எல்லாம் போய் மேல அண்ணன் போட்டு வந்தா பாட்டு பாடினவங்க. ஆஹ் அதாவது இந்த தேங்காயில வந்து நீங்க கண்டிப்பா நிப்பாட்டிடலாங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. அதுல என்ன மகிழ்ச்சின்னா, அன்றைக்கு நீ அண்ணன் அவர்கள் பாடுகிற போதே நான் கவனித்தேன், ரொம்ப ஒரு நல்ல ஒரு உச்சஸ்தாயில ரொம்ப அழகான ஒரு பாடல், சொற்கேட்ட விநாயகர். நாம் சொல்கிற சொற்களை எல்லாம் கேட்டு அதற்கு பலனை தரக்கூடிய ஒரு தெய்வம் கேட்கணும். ஆனா அது பேசுமான்னா கேட்கக்கூடாது. தெய்வம் வந்து எல்லா கோயிலையும் ஏன் கல்லா வடிச்சிருக்காங்கன்னா தெய்வம் பேசும், அது நம்முடைய இதயத்திலே வந்து பேசும். எல்லா தெய்வங்களும் கற்களாக ஏன் கோவிலுக்குள் இருக்கிறது? அதுவும் பேச ஆரம்பிச்சுட்டா கோயிலுக்கு எவனும் போக மாட்டான். தெய்வங்கள் பேச ஆரம்பிச்சுட்டா அந்த கோயில் போனா அந்த சாமி பேசியே தீர்த்துண்டா அப்படின்னு பேசுகிற கோவிலுக்கு போக மாட்டார்கள். அதனாலதான் எல்லாருடைய துன்பங்களையும் தன் கல்லுக்குள்ளே வாங்கி வைத்துக் கொள்கிற, அந்த அலைகளை வாங்கி வைத்துக் கொள்கிற ஒரு இடமாக அந்த கருவறை இருக்கிறது. அதனாலதான் அந்த சொற்கேட்ட விநாயகர் கோவிலுடைய பாடலை மிக அழகாக பாடி இந்த விழாவை துவங்கினார். இன்னும் சிறப்பா சொல்லணும்னா அறிமுகம் பண்ணும்போது அண்ணன் அழகா விஜய் டிவியில வந்தாங்க, சன் டிவியில வந்தாங்க, ராஜ் டிவியில வந்தாங்க, எல்லா டிவிலையும் வந்தாங்கன்னாங்க. வரும்போதே ஒரு ஆட்சி என்னை பார்த்தா, தம்பி நான் உங்களை டிவியில பார்த்திருக்கேன் நான் வாசல்ல. நான் உடனே என்ன டிவியில ஆச்சுன்னு நேஷனல் ஜியாகிரபி சேனல்ல வந்தீங்கன்னாங்க.
நான் என்ன குறவை குடிக்குன்னா வந்துகிட்டு இருக்கேன். ஆனா நம்ம ஆட்கள் சொல்லையிலே இதை விட பரவாயில்ல. அன்னைக்கு கொப்பனாவட்டியில ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன். அங்கே ஒரு ஆட்சி ஒரு ஆம்பளையான பார்த்து தம்பியை தெரியுதான்னாங்க. தம்பியை தெரியுதானோட செட்டியார் இப்படியே முடிச்சு முடிச்சு பார்த்தாங்க. உடனே இந்த ஆட்சி சொன்னா, தம்பியை தெரியலையா? நான் அப்ப சனிக்கிழமை சனிக்கிழமை டிவியில வருவேன். ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை விஜய் தமிழ் விஜய் சன் டிவியில அசத போவதார் நிகழ்ச்சியில. அப்ப அந்த ஆட்சி சொல்றா, தம்பியை தெரியலையா, தம்பி தான் சனிக்கு சனி வரும் அப்படின்னு. ஆமா, தம்பி தான் சனிக்கு சனி வருமா. அதை நம்ம பிரிச்சு பார்த்தா அது என்னன்னா, எனக்கு என்ன சிறப்புன்னா, நாம நீங்க என்னை பத்தி சொன்னோன்னா ஆனந்தமா சிரிக்கிறீங்க. அதுல என்ன மகிழ்ச்சின்னா, இதுல வேற அன்னை அறிமுகம் பண்ணும் போது பாருங்க, ரொம்ப அழகா ராஜ் டிவில வந்தா, விஜய் டிவில வந்தாங்க, நல்லா அறிமுகம் பண்ணாங்க. அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன், ஒருத்தர் விழுப்புரத்துல அப்படித்தான் என்னை அறிமுகம் பண்ணாங்க. எப்படி தெரியுமா, அந்த இவர் தான் ராமநாதன். சிரிப்பு சிரிப்பா பேசுவாரு. இவருக்கு முன்னாடி என் எஸ் கிருஷ்ணன் ஒருத்தர் பேசினாரு, அவர் போய் சேர்ந்துட்டாரு. அப்புறம் டி எஸ் பாலையான் ஒருத்தர் பேசினாரு, அவரும் போய்த்தார். அப்புறம் ராமநாதன் தான் இருக்காருன்னாரு. அடுத்து அதுக்கடுத்து ராமநாதன் அப்படி வந்து அறிமுகப்படுத்த, அறிமுகம் செய்வது என்பது ஒரு பெரிய கலை. இந்த மத்தியானம் சொன்ன உடனே மிக அழகா போய் அதை எடுத்து இணையதளத்துல தேடி, ஆனா அன்னைக்கிட்ட நான் பேசல, நான் இப்படிலாம் இப்படிலாம் பேசுவான்னு இருந்தா இன்னும் கொஞ்சம் சேர்த்து எழுதி கொடுத்துருப்பேன். ஆனா அதுல வந்து இவ்வளவு என்ன அழகா அதை வந்து இணையதளத்துல இருந்து பல தகவல்களை திரட்டி எடுத்து ஒரு மேடையில ஒரு விஷயத்தை பேசுறதா இருந்தா அதுக்கு மிக தக சரியான தகவல்களோடு தான் பேச வேண்டும் என்று மிகச் சரியாக உழைத்து நாங்க பே ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர்ஸ் கூட செய்யாத ஒரு செயலை மிக அழகாக தேடி வந்து பேசிய ஒரு தொழில்முறை பேச்சாளரை விட பல மடங்கு கூடுதலான செய்தி இந்த மேடையிலே சொல்ல அன்பிற்கினிய ரோட்டரி முத்தையா செட்டியார் அவர்களை மீண்டும் வாழ்த்தி பாராட்டி இந்த சபையில அன்பிற்கினிய அண்ணன் இந்த அதை ரொம்ப அழகா சொன்னாங்க அந்த கருத்தை. அதாவது மீண்டும் ஒரு பிறவி, மறுபிறவி அப்படின்னாங்க. மறுபிறவிய ராமாயணமும் சந்தித்திருக்கிறது. எங்க யுத்த காண்டத்துல லக்ஷ்மணர் மூர்ச்சையற்று கிடக்கிறார். அப்ப சஞ்சீவி மூலிகை மருந்து இருக்கிறது என்று சாம்பன் சொன்னவுடன் பறக்கிற வேகத்தோடு ஐம்பத்தோரு யோசனை தூரம் சென்ற அனுமன் சஞ்சீவி பர்வதத்தில் இருக்கிற சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்து தருகிறான். அதிலிருந்து பிறந்த அந்த மூர்ச்சையை பெற்றுக் கொள்கிற லக்ஷ்மணர்கள் அவரோடு இணைந்த வானர சேனை கூட்டங்கள் எல்லாம் மீண்டும் போரிட துவங்குகிறது என்று சொன்னால், இந்திரசித்தினுடைய அந்த மிக பலம் வாய்ந்த அந்த மிக பலம் வாய்ந்த அந்த சரத்திற்கு லக்ஷ்மணர் கூட மூர்ச்சை அற்றுத்தான் கீழே விழுந்தார். மீண்டும் ஒரு மறுபிறவி அவருக்கு இருந்தது என்று சொன்னால், உண்மையிலேயே இந்த குடும்பத்தில் வாழும் லட்சுமணராக என்னுடைய அன்றுக்கினிய வீரப்ப செட்டியார் அவர்கள் இன்றைக்கு காட்சி அளிக்கிறார். ஏன் என்று சொன்னால், இவருடைய தந்தையாருடைய பெயர் ராமசாமி செட்டியார். அவர்கள்தான் இந்த ராமாயணத்தை துவங்கியவர். என்ன காரணம் என்று நான் அடிப்படையில கேட்டபோது என்னுடைய அன்றைக்கு நண்பர் துபாயில் இருக்கிற மகன் அழகப்பன் அவர்கள் மிகச்சிறந்த என்னுடைய நண்பர். நான் எப்பொழுது அரபு பகுதிக்கு அங்கே துபாய்க்கு சென்றாலும் கூட அவருடைய வீட்டிலேயே வைத்து என்னை பிள்ளை போல பாதுகாப்பார். அப்படி ஒரு அன்புக்கினிய ஒரு விருந்தோம்பல் கொண்ட குணம். இன்னைக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்க பக்கத்துல பக்கத்துல என்னண்ணே பேச்சு கொடுத்துருவா.
அதாவது மிகச் சிறப்பாக அறிவுரை ஆற்றி இந்த ஊரினுடைய பெருமையை எங்கும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிற என் அன்பிற்கினிய அண்ணன் திரு முத்தையா ஐயா அவர்களுக்கு நான் இந்த குடும்பத்தார் சார்பில் இப்பொழுது இந்த பொன்னாடை அணிவிக்கிறேன், உங்கள் அத்தனை பேருடைய பாராட்டுதல்களோடும். ஏன்னா எனக்கு முன்னாடியே பேசுறதுக்கு முன்னாடியே போர்த்திட்டாங்க, அவங்களுக்கு பேசுனதுக்கு பிறகு நான் போத்திருக்கேன். ஏன் அப்படின்னாக்க சில ஊர்கள் எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் நல்லா பேசினா போர்த்துவோம், இல்லைன்னா எதுக்கு வீணா ஒரு பொன்னாடியை வீண் பண்ணுவானே அப்படின்லாம் நினைக்கிறது உண்டு. அன்னைக்கு அப்படித்தான் ஒரு மெட்ராஸ்ல ஒரு ஊருக்கு பேச போயிருக்கேன், கிழிஞ்ச பொன்னாடையை தூக்கி போட்டுட்டாங்க. அதுக்காக ஆட்சி நான் விடுறது இல்லை. மேடையில் அந்த பொன்னாடையை விரிச்சு பார்க்கிறேன் வீரப்பண்ணே, அதுல போட்டிருக்கு இந்த இயற்கை காட்சி படம் எல்லாம், மரம் செடி கொடி காய் கனி பூ பறவைகள்லாம் இருந்தது. நான் அந்த பொன்னாடை இப்படி விரிச்சு காமிச்சு, இந்த பொன்னாடையில் மரம் இருக்கிறது, செடி இருக்கிறது, கொடி இருக்கிறது, காய் இருக்கிறது, கனி இருக்கிறது, பிஞ்சு இருக்கிறது, பிஞ்சு இருக்கிறது, பிஞ்சு இருக்கிறது. அடுத்த வருஷத்துல இருந்து விழால கூப்பிடுறது இல்ல, அப்புறம் இப்படி பேசினா எப்படி கூப்பிடுவாங்க? அதனால ரொம்ப அழகாக ரசித்துக் கொண்டிருக்கிற மக்களை பார்க்கிற போது இந்த அருமையான நிகழ்வில் என்னுடைய அன்றைக்கு நண்பர் திரு அழகப்பன் அவர்கள் தான் சொல்வார்கள், ராமசாமி செட்டியார் அவர்களுக்கு புதல்வர் என்கிற அந்த நிலையை எய்த வேண்டும், தனக்கு பிள்ளை கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற நேரத்துல இந்த ஊர்ல தண்ணீரை ஊற்றி விளக்கேற்றுகிற ஒரு மகான் இருந்தார். அவரிடத்துல போய் கேட்ட போது, நீங்க உங்க வீட்டுல ராமாயணம் சொல்லுங்க, உங்கள் வீட்டில் ராமாயணம் சொல்லுங்கள், குழந்தை பிறக்கும் என்று சொன்ன போது வீட்டுல உட்கார்ந்து இருந்தாங்களாம் அந்த ஐயா. அப்ப அந்த வீதி வழியா போன யாரோ ஒரு துறவி ராமாயண புத்தகத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு போனாராம் ஏட்ட. நடக்குமா எங்கேயாவது? நடந்திருக்கிறது இந்த இல்லத்தில். அப்படிப்பட்ட புண்ணிய தலத்தில் நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இந்த நவீன விஞ்ஞான யுகத்தில் நம்ப முடியாத விஷயங்களை இந்த ஆன்மீகம் நடத்தி காட்டியிருக்கிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட பெருமைக்குரிய இடத்தில் நாங்கள் இந்த இடத்திலே எங்கே எங்கள் குடும்பம் வசிக்கிற இடத்தில் ராமாயணம் சொல்வது என்று கேட்டபோது அந்த இடத்தில் நான் அறிகுறியை காண்பிக்கிறேன் என்று சொல்லி அந்த இந்த இடத்தில் நாம் என்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ இந்த இடத்திலேயே அறமும் வந்து நின்று அந்த இடத்தில் படமெடுத்து ஆடி காட்டியது என்று சொன்னால், அப்படிப்பட்ட வலு மிகுந்த இறைவனுடைய அருள் பொருந்திய இடத்திலேதான் நாம் இன்றைக்கு ராமகாதையை பாடிக்கொண்டிருக்கிறோம் என்கிற பெருமை இந்த கோட்டையூர் மண்ணில் இந்த குடும்பத்தாருக்கு என்றென்றைக்கும் பெருமையாக இருக்கிற விஷயத்தை நினைத்து நான் மேடையிலே புலகாங்கிதப்படுகிறேன், பெருமைப்படுகிறேன், நான் சந்தோஷப்படுகிறேன். அந்த குடும்பம் என்னுடைய நண்பருடைய குடும்பம் என்கிற காரணத்தினாலே இந்த வாழ்த்துக்களை நண்பர் குடும்பத்துல வந்து பேசுறதுல எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, என்னை விட வயதுல பல விதத்துல மூத்தவர், ஆனால் மிக அழகாக நல்ல அறிவார்ந்த விஷயங்களை பேசக்கூடியவர் அழகப்பன் அவர்கள். அவருடைய பண்பும் விருந்தோம்பலையும் நினைத்து பார்க்கிற போது இவருக்கு இப்பதான் தெரியுது, இந்த அன்னதானத்தை பத்தி அண்ணன் சொன்னாங்க. குடும்பம் தான் ஒருவனை சரியா உருவாக்குறது. ஒரு குடும்பத்தில இருந்தால் ஒரு நல்ல பண்புகள் துவங்குகிறது. ஒரு தனி மனிதனுடைய ஒவ்வொரு பண்பும் குடும்பத்தில இருந்து ஆரம்பிக்கிறது. மிக அழகா சொல்லணும்னா, ஒரு வீட்டுல அப்படிதான் மாமா வீட்டுக்கு வந்திருந்தாரு. அம்மா சொன்னா சாப்பாடு போடணும், மாமாவை சாப்பிட கூப்பிடுன்னா. குழந்தை போய் மாமா சாப்பிடவா அப்படின்னா, உடனே அம்மா சொன்னா அப்படி கூப்பிடக்கூடாது, மரியாதையா ஒழுங்கா மரியாதையா சாப்பிட கூப்பிடு. உடனே இவ அதே மாதிரி வாசகத்தை போய் சொன்னா அந்த குழந்தை, மாமா ஒழுங்கா மரியாதையா சாப்பிடவான்னா. ஒழுங்கா மரியாதையா சாப்பிடவான்னு சொன்னதையே போய் அப்படியே சொன்னா அது ஒழுங்கா மரியாதையா இருக்குமா? அதனால எது பண்பாடு, எது விருந்தோம்பல் என்று இருக்கிறது. என்ன அழகுன்னா, நம்முடைய நகரத்தார் குலங்கள் இன்றைக்கு இந்த செட்டிநாட்டு மண்ணில் மிக பெருமையோடு இருக்கிறது என்று சொன்னால் நகரத்தாருடைய சிறப்பே விருந்தோம்பலில் தான் அடங்கி இருக்கிறது. நான் இந்த மண்ணில் அன்னதானத்தை பத்தி அண்ணன் சொன்னாங்க. அதாவது நான் சொல்றது உண்டு, தமிழ் இலக்கியத்துல ஒரு பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும். என்னன்னா, திருமூலர் எழுதிய திருமந்திரம். அந்த பாடல்ல நான்கு வரிதான், நான் ரொம்ப அழகு. அதாவது நீங்க கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகத்துக்கு வந்து என்னால பெரிய அளவுல பணம் கொடுக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். சரி, என்னால வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாலையும் தேனையும் கொண்டு போய் பெருமாளுக்கு கொட்ட முடியலையேன்னு வருத்தப்பட வேண்டாம். உங்க ஊர்ல பிள்ளையார் கோயில் தான் இருக்கா, அந்த கோயிலுக்கு ஒரு அருகம்புல்லை கொடுத்தா போதும். இல்ல எங்க ஊர்ல வந்து மாரியம்மன் கோவில் தான் இருக்கு, வேப்பிலையை வைத்தால் போதும், மகிழ்வாள் மாறி. சரி, இல்ல எங்க ஊர்ல வந்து பெருமாள் கோவில் இருக்கிறது, துளசியை கொடுத்தால் போதும். சிவன் கோவில் இருக்கிறது, வில்வ இலையை கொடுத்தால் போதும். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு இலை இருக்கிறது. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. சரி, தெய்வத்துக்கு ஒரு இலை இருக்கிறது, ரொம்ப அளவு செலவழிக்க வேண்டாம். சரிங்க, அன்பா இருந்தா போதும். நான் கோயிலுக்கு போற பழக்கமே கிடையாது, நான் சாமி இல்லைன்னு சொல்ற கட்சி. அப்படியா உனக்கு ஒரு வழி இருக்கு தமிழ்ல. ரெண்டாவது, இந்த வீட்டுக்கு நீ கோயிலுக்கு போக வேண்டாம், உன் வீட்டுல உட்கார்ந்து போது வீட்டு வழியா வீதி கதவு வழியா மாடு போகும்ல, அந்த மாட்டுக்கு நீ திங்கிற வாழைப்பழத்தை கொடுக்க வேண்டாம், வாழைப்பழ தோலையாவது கொடு. நான் அதையும் கொடுக்க மாட்டேன், தோலோட சேர்த்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்ற ஆளா இருந்தா மூணாவது ஒரு விஷயம் இருக்கு. ஒண்ணு இல்ல, நீ இலை போட்டு சாப்பிடுற சாப்பாட்டுல கூட்டுக்கறி, பொரியல், பிரட்டல், மண்டி, அப்பளம், சக்கரை சாதம், சாதம், கெட்டி குழம்பு, சாம்பார், ரசம், மோர், பாயாசம். கரெக்டா சொல்லிட்டேனாச்சி? சாப்பிட்ட மாதிரி இருக்கு ஆட்சிக்கு. இப்ப இந்த மாதிரியான வரிசை முறை அமைப்போட நம்ம சாப்பிடுறோமே இந்த சாப்பாட்டுல, இந்த சாப்பாட்டுல ஒரு ஒரு உருண்டைய ஓரமா எடுத்து வச்சுட்டு சாப்பிடு, ஒரு ஓரமா எடுத்து வச்சுட்டு சாப்பிடு. இந்த இலையை கொண்டு போய் வெளியில கொண்டே போட்டோம் வச்சுக்கோங்க, சாப்பிட்டு முடிச்சோடனே அந்த ஒரு உருண்டை மிச்சம் இருக்காத நாய் வெளியில பிரட்டி பார்க்குமா, பார்த்துட்டு மகராசன் புண்ணியம் நமக்காக ஒரு உருண்டை வச்சிருக்கேன் அப்படின்னு உங்களை வாழ்த்திட்டு போவோம். நம்மளால அதையும் வலிச்சு தொடச்சு நல்ல புது இலை மாதிரி கொண்டு வெளியே போட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்பவும் அந்த நாய் ஓடியாந்து பின்னாடி பார்த்துட்டு நமக்கு முன்னாடி ஒரு பெரிய நாய் சாப்பிட்டு போயிடுச்சு போலன்னு நினைக்குமா? அது போல ஒரு உணர்வை நாம் ஏற்படுத்தி விடக் கூடாது. ஆகையினால யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. எதுவுமே உன்னால பண்ண முடியலையா? இது மூணும் பக்கத்துல இருக்கவங்களோட, உன் அருகாமையில் இருக்கிறவர்களோடு, உன்னோட அலுவலகத்திலே பணியாற்றுகிறவர்களோடு, உன் நண்பனோடு, உன்னுடைய சகோதரனோடு, உன்னுடைய தாயோடு, உன்னுடைய பணியாளர்களோடு, உன்னுடைய ஒவ்வொருவரையும் நீ சந்திக்கிறவர்களோடு நல்ல வார்த்தைகளை பேசு, இனிமையான வார்த்தைகளை பேசி, உயர்ந்த சொற்களை சொல்லி பழகு. அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய அறம் என்று சொன்ன இலக்கியத்தை சார்ந்த மக்கள் நம்முடைய மக்கள். யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. ராமாயணம் என்கிற தத்துவம், ராமாயணம் என்கிற ஏழை, ராமாயணம் இந்த உலகத்துக்கு சொல்லி இருக்கிற இன்னுரை மிகப்பெரிய இன்னுரை. அதை இன்னைக்கு நீங்க சொல்லி ஒவ்வொரு நாட்களும் ராமாயணத்தை படிச்சு இந்த மக்களுக்கு நல்ல செய்தியையும் சொல்றதோட மட்டும் இல்லாம இந்த அருமையான இறைவனுக்கு நிறைய மலர்களை சாத்தி எல்லோருக்கும் அன்னமிட்டு அந்த திருமூலர் சொன்ன இலக்கியத்தினுடைய அத்தனை செய்திகளையும் இந்த குடும்பத்தார்கள் ஆண்டில் ஒரு முறை மிகச் சிறப்பாக செய்து விடுகிறார்கள் என்று சொன்னால், இந்த இலக்கியத்தின் வாயிலாக திருமூலர் சொன்ன யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே என்று சொல்கிற அத்தனை விஷயங்களையும் கடைபிடிக்கிற குடும்பமாக நான் இந்த வீரப்ப செட்டியாருடைய குடும்பத்தை நான் பார்க்கிறேன் என்று சொல்லி நான் பேச விளைகிறேன். ஏன்னா ராமாயணத்தை பத்தி பேசுறதுன்னா எவ்வளவோ பேசலாம். ஆனால் இந்த அருமையான சபையிலே ரெண்டே வரியில சொல்லலாம். ராமாயணம் ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. நீ பத்து தலை உடையவனாக இருந்தாலும் கூட, இதான் ராமாயணம், நீ பத்து தலை உடையவனாக இருந்தாலும் கூட அடுத்தவனுடைய மனைவியை கவர்ந்தவனாக நீ ஆகி போனால், நீ பத்து தலை உடையவனாக இருந்தாலும் கூட அடுத்தவன் பெண்டாட்டியை நீ பெண்டாடினால் ஒரு தலை உடையவனோடு நீ தோற்று போவாய் என்று சொன்னதுதான் ராமாயணம். இதைத்தான் உலகத்திற்கு சொல்லியது. இதனுடைய தத்துவத்தின் அடிப்படையிலே ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அறம் வெல்லும் பாவம் தோற்கும். இதுதான் ராமாயணத்தினுடைய சாரம். ஆனால் இதை ஏழு நாட்கள், பத்து நாட்கள், பதினோரு நாட்கள் என்று சொல்லி ராமாயண கதையை நாம் விரிவு விரிவாக சொல்லிக் கொண்டே போகிறோம் என்று சொன்னால் அதுதான் கதை போக்கு. ஆனா நீங்க எல்லாம் இன்னைக்கு அழகா கேட்கிறீங்க, ராமாயணங்கிறதே வந்து இந்த மாதிரி குடும்பங்கள்ல ஏன் சொல்ல ஆரம்பிச்சோம் யோசிச்சிருக்கோமா? ஏன் குடும்பத்துல அதை சொல்லணும்? இந்த ராமாயண குடும்பத்தை, ராமாயணத்தை ஒரு ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் படிக்கிறதுங்கிற பழக்கம் செட்டிநாட்டுல மிக அதிகம். மற்ற ஊர்கள் எல்லாம் கோயில்ல தான் படிப்பாங்க, வீடுகள்ல படிக்கிறது இல்ல. ஏன் இந்த ராமாயணத்தை வீட்டில் சொல்ல வேண்டும், இந்த உணர்வு ஏன் இங்கே ஏற்பட்டது என்று சொன்னால், குடும்பத்தினுடைய மிக உச்சகட்டமான ஒரு அமைப்பு எங்கிருந்து துவங்கியது யோசிச்சு பார்த்தோம்னா, காடுகளிலே விலங்காக வாழ்ந்த மனிதன் யாரும் யாரோடு வேண்டுமானாலும் வாழலாம் என்று தலைப்பட்டுக் கொண்டு வாழ்ந்த காலத்தில் விலங்கு சமுதாயத்திலிருந்து மனித சமூகமாக வாழ தலைப்பட்டு விவசாயம் செய்ய முற்பட்ட போது அவனுக்கென்று ஒரு பொருளாதாரம் சேர்கிறது. ஆடு மாடுகள் என்று ஒரு தனி சொத்து ஒரு ஆணுக்கு சேர்கிறது. தனக்கு பிறந்த குழந்தைக்கே தன்னுடைய சொத்து போய் சேர வேண்டும் என்று ஒரு ஆண் நினைத்த போதுதான் தனியாக ஒரு பெண்ணை தனக்கென்று ஒரு மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவளோடு தான் மட்டுமே குடும்பம் நடத்த வேண்டும், பிறக்கிற குழந்தைக்கு தன்னுடைய ஆடு மாடு சொத்துக்கள் போக்குவரத்தை அவனுக்கே வழங்க வேண்டும் என்கிற பொருளாதாரத்தோடு பின்னி பிணையப்பட்ட தத்துவம் தான் குடும்பம். இதிலிருந்து வந்ததுதான் குடும்பம். இதிலிருந்து வந்ததுதான் பெண்களுடைய கற்பு நிலை என்கிற ஒரு பாத்திரத்தின் அடிப்படையிலே போகிற ஒரு மிகப்பெரிய போக்கு. இது வழியில சொல்லிட்டே போனோம்னா, இந்த குடும்பம் என்பது உருவான பிறகு குடும்பத்துக்குள்ளதான் அண்ணன் தம்பி, சக மனைவி, அதாவது ஒரு ஆணுக்கு இரண்டு மூன்று பெண்கள் மனைவியர்கள், அவர்களுக்குள் வருகிற பிரச்சனைகள், அந்த மகனுக்கு மகனுக்கு வருகிற மருமகளோடு வருகிற மாமியாருக்கு மருமகளுக்குமான பிரச்சனைகள், இவைகளெல்லாம் குடும்பத்திலே தலை தூக்குகிறது. இதை தாண்டி மூன்றாவதாக வருகிற ராவணன் போன்றவர்களுடைய பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் வைத்து ராமாயணத்தை குடும்பத்திலே சொல்கிற போது என்ன காரணம், எதை வைத்து சொன்னார்கள் என்று சொன்னால், உன்னுடைய குடும்பத்தில் உன்னோடு பிறந்த சகோதரர்களோடு நீ ஒன்றி வாழ வேண்டும். ஏன் இதை வீடுகளில் சொன்னோம்னா, சகோதரத்துவத்தை ஒவ்வொரு குடும்பத்திலும் கடைபிடிக்க வேண்டும். உலகத்திலேயே உன்னதமானது பங்காளிகளுடன் நீ கொள்கிற உறவு. உலகத்துல ரெண்டு இதிகாசங்கள் போற்றப்பட்டது இந்தியாவுல. ஒண்ணு ராமாயணம், இன்னொன்னு மகாபாரதம். ரெண்டுமே சகோதரத்துவத்தை சொன்னுச்சு. ஒண்ணு சகோதரத்துவத்தை நேர்மறையா சொன்னது ராமாயணம், அதனாலதான் நம்ம அதை படிச்சோம் வீடுகள்ல. பாரதம் எதிர்மறையா சொன்னுச்சு. ராமாயணம் நேர்மறையாக சொன்னது சகோதரத்துவத்தை, பாரதம் எதிர்மறையாக சொன்னது. இரண்டு பங்காளிகள்ல ஐந்து பேர் ஒரு பகுதியாகவும், நூறு பேரோடு ஒரு பெண், நூற்றி ஒரு பேர். பெண் சண்டைக்கு வரல, நூறு பேர் நூறு பேர்னு சொல்லிட்டோம், அந்த பொம்பளை பிள்ளையை விட்டுட்டோம். நூறு பேரோட ஒரு பெண் பிள்ளை பிறந்தா பாரதத்துல. நூறு பேர் கௌரவர்கள் கொண்ட ஒரு குழுவும் ஐந்து பேரும் இணைந்து போரிடுகிறார்கள். இப்ப எனக்கு எண்ணிக்கை நிறைய இருப்பாங்கன்னு நினைச்சேன், வந்தோடனே கொஞ்சம் பேர் தான் இருந்தீங்க. ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து உட்கார்ந்துட்டீங்க. என்ன சிறப்புனா, எண்ணிக்கை ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என்ன அழகு பண்ண ஆச்சு, கரெக்ட் தானே? எண்ணிக்கை ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா அஞ்சு பேர் கொண்டவங்க ஜெயிச்சாங்களா, நூறு பேர் ஜெயிச்சாங்களா?
கடைசியில் வெற்றி பெற்றது ஐந்து. ஏன்? அறம் வெல்லும், பாவம் தோற்கும். ஆயிரம் பேர் பாவத்தை செய்து கொண்டிருந்தாலும் ஒருவன் செய்கிற அறம் நிச்சயம் வெற்றி பெறும் என்று சொன்ன ஒரே இலக்கியம் எங்கள் இந்திய நாட்டில் தோன்றிய ராமாயணமும் இதிகாசமாகிய மகாபாரதமும் தான். இதை இந்தியா தான் சொல்லிச்சு உலகத்துக்கே. ஏன்னா இது உலகத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை மிகப்பெரிய அளவிலே பொதித்து வைத்திருக்கிறது மகாபாரதமும் ராமாயணமும். இந்த ராமாயணத்தினுடைய சிறப்பு என்னன்னா, நான் ரொம்ப பெரிய கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், ராமாயண கதை தெரியாதவங்க இல்லை. சில சில முக்கியமான இடங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அந்த சமூகத்துக்கு என்ன, அண்ணன் அறுபது மணித்துளின்னு அழகா சொல்லிட்டாங்க. அதுல இருபது மணித்துளி நான் இப்பவே பேசிட்டேன். இன்னும் நாற்பது மணித்துளியில நான் நல்ல ஆறு காண்டத்துல இருக்கிறதையும் அழகா உங்களுக்கு சொல்லணும். அது மட்டும் இல்ல, ராமாயணத்தினுடைய இன்றைய முக்கியமான நிகழ்வாக பட்டாபிஷேகம் இல்லையானே, இதான் இன்னைக்கு முக்கியமான நிகழ்வு. அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாழ் ஏந்த பரதன் வெண்குடை கவிக்க இருவரும் கவரி பெற்ற விரை சிறி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி என்று எழுதுகிறான் கம்பன். என்ன அழகான பாடல் இது. இதுக்குள்ளே போய் பார்த்தா அந்த ஒரு பாடலுக்குள்ளேயே அத்தனை ராமாயணத்தினுடைய விஷயங்களும் வந்து விடுகிறது. அரியணை அனுமன் தாங்க, பட்டாபிஷேகம் செய்ய போகிற ராமனுக்கு பாடல் எழுதுகிற கம்பன் பன்னெண்டாயிரம் பாட்டு எழுதாரு கம்பன். அதை வந்து பத்தாயிரம் பாட்டு இருக்கு. அதான் கண்ணதாசன் எழுதாரு, பத்தாயிரம் கவிதை சத்தாக தந்தது ஒரு முத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடுனார். பத்தாயிரம் கவிதை முத்தாக தந்தது ஒரு சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. அப்படி ஒரு கம்பன். அந்த கம்பனே இந்த பத்தாயிரம் பாட்டையும் எழுதிட்டு அவனே என்ன பண்ணிட்டான், நாம இனிமேல் வந்து உறங்குவதற்கு சமாதி அடைவதற்கு தகுந்தது நகரத்தார் வாழுகிற மண்தான் என்று நாட்டரசன் கோட்டையிலே வந்து சமாதி அடைந்து கொண்டான் என்று வழக்கு சொல்கிறது என்று சொன்னால், அப்படி நகரத்தாரோடு புலம்பெயர்ந்து வந்தவனாகத்தான் வரலாறுகளும் வழக்குகளும் சொல்கிறது. அதனால இன்னைக்கு நாட்டரசன் கோட்டையில கம்பருக்கு சமாதி இருக்கு. நகரத்தார் குடும்பம் தான் அதை நிர்வகிக்கிறாங்க நாட்டரசன் கோட்டையில. எதுக்கு இதை சொல்றேன்னா, கம்பன் புகழ்வாடி கண்ணி தமிழ் வளர்த்த ஊர் நம்ம அருகில் இருக்கிற காரைக்குடி.